திடீரென்று ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு தண்ணீர் கரை புரண்டு ஓடியது. அதில் ஒரு பெண் அடித்து செல்லப்பட்டு தத்தளித்துக் கொண்டிருந்தாள். அதை அவ்வழியே வந்த துறவி ஒருவர் கவனித்தார். உடனே தாமதமின்றி ஆற்றில் குதித்து அப்பெண்ணை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அக்கறைக்கு சென்று அவளை இறக்கிவிட்டார். அப்பெண்ணும் தன்னை காப்பாற்றிய துறவிக்கு உள்ளத்திலிருந்து நன்றி கூறினாள். துறவியும் அவருடன் வந்த சீஷனும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். சற்று தொலைவு சென்ற பிறகு சீஷன் மெதுவாக, என்ன இருந்தாலும் நீங்கள் அந்த பெண்ணை தொட்டு தூக்கி இருக்க கூடாது என்றான். அதற்கு துறவி, எனது துறவரத்தை காட்டிலும் ஒரு உயிர் உன்னதமானதல்லவா? ஆகவே காப்பாற்றினேன். நான் அவளை எப்போதோ இறக்கிவிட்டேன். ஆனால் நீயோ இன்னும் சுமந்து கொண்டிருக்கிறாயே என்று கூறினார். ஆம், நாம் இந்த கதையில் வாசித்தபடி இரண்டு விதமான மக்களை இந்த உலகத்தில் பார்க்க முடிகிறது. ஒன்று, அந்த துறவியைப் போல உடனிருப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்றோ அல்லது குற்றம் சாட்டுவார்களோ என்றோ பயப்படாமல் மற்றவர்களுக்கு, குறிப்பாக கட்டாயம் உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள். இரண்டாவது, அந்த சீஷனை போல நாம் என்னதான் நல்ல காரியம் செய்தாலும் அதை தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்து நம்மை எப்பொழுதும் குறை சொல்லக்கூடிய மக்கள் கூட்டம். இதை படிக்கிற நீங்கள், என்னுடைய நிலைமையும் இப்படித்தான் இருக்கிறது, ஆபத்தில் உள்ளவர்களுக்கும் தேவையோடு உள்ளவர்களுக்கும் உதவி செய்தால் தேவையில்லாத குற்றச்சாட்டுகளும் நிந்தனைகளும் என்மேல் எழும்புகிறது. எனவே இப்பொழுது எனக்கு நன்மை செய்ய ஆசை இல்லை, சக்தி இருந்தும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என பயந்து யாருக்கும் நான் உதவி செய்வதில்லை என வாழ்வீர்களானால் இன்றைக்கே அந்த மனுஷ பயத்திலிருந்து வெளியே வாருங்கள். நீங்கள் உதவி செய்ததை தவறாக புரிந்து கொண்டு குற்றம் சாட்டுபவர்களையும் அந்த குற்றச்சாட்டையும் மறந்துவிட்டு அடுத்த ஆண்டவருக்காக என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையில் உங்கள் கவனத்தை திருப்புங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தெளிந்த புத்தி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். நீதிமொழிகள் 3:27 கூறுகிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. ஆமென்.